அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் ஐம்பத்து நான்கு பொச்சாவாமை. இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. பொச்சாப்பு கொள்ளும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பிக் கொன்றாங்கு. பொச்சாவார்க்கு இல்லை புகழ்வினை அறிவினை அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. அச்சம் உடையாருக்கு அரணில்லை ஆங்கில்லை பொச்சாப்புடையாருக்கு நன்கு. முன்வுற காவாது இழுக்கியான் தம்பிள்ளை பின்வுற இறங்கிவிடும். இழுக்காமை யார் மாட்டும் என்று வழுக்காமை வாயில் அது ஒப்பது இல். அரி அரிய என்று ஆகாத பொச்சாவார்க் கரிவினை போற்றி செயின். புகழ் புகழ்ந்தவை போற்றிச் செயல் வேண்டும் செய்யாது இகழ்ந்தவை எழுமையும் இல். இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம்தம் மகிழ்ச்சியின் மைதுறும் பொழுது. உள்ளிய தெய்தல் தெளிதுமன் மற்றும்தான் உள் உள்ளியது உள்ள பெறின்.
புள்ளி.
நன்றி.